6 மாதம் சேர்த்து பதப்படுத்தி அதுக்கப்புறம் எடுத்த உரம் தான் இந்த ஆட்டாம்புழுக்க உரம். புழுவெல்லாம் கிடக்குது இதுக்குள்ளே, பூச்சியெல்லாம் கிடக்கல. ஆமாம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம தோட்டத்தில் இருக்க மரங்களுக்கெல்லாம் நம்ம இன்றைக்கி உரம் போட போகிறோம். என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டாம்புழுக்கையோட உரம். இது வந்து தொழு உரம்னு சொல்கிறாங்க.
ஆட்டாம்புழுக்க, ஆட்டாம்புழுக்க உரம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு 15 மூட்டை உரம் வந்து இறங்கியிருக்குது. இந்த மூட்டைகளெல்லாம் பிரித்து நம்ம எல்லா மரத்துக்கும் சரிசமமாக பிரித்து போடணும். இது வந்து ராஜன் அண்ணா தான் போட போகிறாங்க. இந்த உரமெல்லாம் போட்டதுக்கப்புறமா நமக்கு வந்து இந்த வாழை மரமும் நல்லா வளரும். அதே மாதிரி நமக்கு தென்னை மரங்களும் நிறைய காய்ப்புக்கு வரும். அதனால தான் நம்ம இந்த உரங்களை நம்ம போடணும். இயற்கையான உரங்களை நம்ம மரம் செடிகளுக்கு போடும்போது நல்ல விளைச்சலை நமக்கு தரும். அதனால தான் இந்த இயற்கை உரங்களை பார்த்து நம்ம இந்த செடி கொடிகளுக்கெல்லாம் நம்ம போட போகிறோம்.
கரெக்டாக வருதாண்ணா? ஒரு மூட்டை 5 தென்னை மரத்துக்கு வருதா?
5, 4, 5 கொல்லம் வருது. ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை பேலன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே.
6 மாதம் எல்லாம் சேர்த்து.
6 மாதம் சேர்த்து பதப்படுத்தி அதுக்கப்புறம் எடுத்த உரம் தான் இந்த ஆட்டாம்புழுக்க உரம்.
இவ்வளோ அழகாக அப்படி கருகருன்னு இருக்குது பாருங்கள்.
ஆட்டாம்புழுக்க. ஐயோ, நிறையா புழுவெல்லாம் கிடக்குது இதுக்குள்ளே, பூச்சியெல்லாம் கிடக்கல. ஆமாம்.
மரத்துக்கு பாய்ச்சல மலர் காலை இதுக்கு தான் பாய்ச்சா.
மரத்துக்கெல்லாம் பாய்ச்சேன், தண்ணி பாய்ச்சேன் காலையிலே.
பின்னாடி மரம் தான் பாய்ச்சேன்.
பாய்ச்சேன்.
மலரு.
பரவாயில்ல, இதுக்கும் நல்லா வட்டம் பிடிச்சி வச்சுது. டீ குடிங்கண்ணா. இப்போ எல்லாத்துக்கும் போட்டாச்சா? பரவாயில்லையே. ப்ரொக்கோலி அழகாக வந்திருக்கு பாருங்க.